அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் கூடுதலாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வட தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்பநிலை உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தமிழகத்தில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பநிலை காற்றின் மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக வெப்பநிலை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். ஆனால் தமிழகத்தில் வரக்கூடிய 27ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் பிற மாவட்டங்களில் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் 2ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆனால் தமிழகத்தில் பெரும்பாலும் 28க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் கூடுதலாக வெப்பநிலை இருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வட தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனால் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக 39 முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் 28க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை கண்டிப்பாக வெயிலின் தாக்கம் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை கூடுதலாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் காலை அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.